ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தற்போது நடந்திருக்கக்கூடிய காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் காரணமாக இந்தியா சிந்து நதி ஒப்பந்தத்தை நிறுத்தி வச்சிருக்கு. இதை காரணம் காட்டி பாகிஸ்தான் ஷிம்லா ஒப்பந்தத்தையும் நிறுத்தியிருக்கு. இந்த ஷிம்லா ஒப்பந்தம்னா என்னங்கிறதையும், இந்த ஷிம்லா ஒப்பந்தம் எதனால் போடப்பட்டதுங்கிறதையும், மற்றும் பாகிஸ்தான் இந்த ஷிம்லா ஒப்பந்தத்தை நிறுத்தினதுனால இந்தியாவுக்கு ஏதாவது பாதிப்பு வருமானதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1947ஆம் ஆண்டு இந்தியா இரண்டாக பிரிக்கப்பட்டது. அப்போது பாகிஸ்தானுடைய ஒரு நிலப்பரப்பாக இருந்த ஈஸ்ட் பாகிஸ்தான், அதாவது தற்போதைய பங்களாதேஷில் வாழக்கூடிய மக்களுக்கு பாகிஸ்தானுடைய எந்த நலத்திட்டங்களோ பொருளாதார முன்னேற்றமோ இல்லாத காரணத்தினால அங்கே வாழக்கூடிய மக்கள் பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த போராட்டங்கிறது காலப்போக்கில் பங்களாதேஷுங்கிற ஒரு தனிநாடுக்காக போராகவும் உருவெடுத்தது. 1971ஆம் ஆண்டு பங்களாதேஷுடைய இந்த சுதந்திர போரில் இந்தியாவும் பங்கேற்றுச்சு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த இந்த போரில் இந்தியா வெற்றியும் பெற்றது. இதன் விளைவாக 1971ஆம் ஆண்டு பங்களாதேஷுங்கிற ஒரு தனிநாடு உருவானது. இந்த போர் காரணமாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானிற்கும் இடையிலானங்கிறது ஒரு கேள்விக்குறியாக மாறுச்சு. இதனை சரி செய்ய அப்போதைய இந்திய பிரைம் மினிஸ்டராக இருந்த இந்திரா காந்தி அவர்களும் பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டராக இருந்த அலி பூட்டோ அவர்களும் இமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஷிம்லா பகுதியில் ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்துடுறாங்க. அதுதான் ஷிம்லா ஒப்பந்தம். இந்த ஷிம்லா ஒப்பந்தத்துடைய அடிப்படையான கருத்துங்கிறது, இந்தியா நிலப்பரப்புக்குள்ள பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் அத்துமீறி நுழையவோ, பாகிஸ்தான் நிலப்பரப்புக்குள்ள இந்திய இராணுவ வீரர்கள் அத்துமீறி நுழையவோ முடியாது. அதாவது LOC, line of control. அதாவது ஒரு நாடு தன்னுடைய நிலப்பரப்பை விரிவுபடுத்த மற்றொரு நாட்டின் மீது போர் செய்யக்கூடாதுங்கிறது தான் இந்த ஷிம்லா ஒப்பந்தத்துடைய அடிப்படையான கருத்து. ஆனால் இந்த ஷிம்லா ஒப்பந்தம்ங்கிறது சரிவர கடைபிடிக்கப்பட்டதான்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான். உதாரணமாக 1980களில் நடந்த இந்தியா பாகிஸ்தான் போருக்கும் மற்றும் 1999இல் நடந்த கார்கில் போருக்கும் பாகிஸ்தான் இந்த ஷிம்லா ஒப்பந்தத்தை மீறியதே காரணமாக இருக்குது. தற்போது காஷ்மீரில் நடந்திருக்கக்கூடிய இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு விளைவாக இந்தியா சிந்து நதி ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணியிருக்கு. இதனை காரணம் காட்டி பாகிஸ்தான் இந்த ஷிம்லா ஒப்பந்தத்தையும் கேன்சல் பண்ணியிருக்கு. இந்த ஷிம்லா ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணதுனால இந்தியாவுக்கு நேரடியான எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ஆனால் இந்திய நிலப்பரப்புக்குள்ளே பாகிஸ்தான் இராணுவம் அத்துமீறி உள்ள நுழைந்த அந்த சூழலை பேச்சுவார்த்தை மூலயமா சரி செய்வதற்கு ஒரு அடிப்படையான ஒப்பந்தமாக இருந்தது இந்த ஷிம்லா ஒப்பந்தம் தான். அது இப்போ இல்லாததுனால அந்த சூழ்நிலையை பேச்சுவார்த்தையின் மூலம் சரி செய்வதற்கு எந்த விதமான காரணங்களும் இல்லை. இருந்தாலும் இந்திய இராணுவ படைங்கிறது பாகிஸ்தான் இராணுவத்தை விட வலிமையானதுங்கிற உண்மையை நாம் அறிவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடு நிறைவடையுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அந்த லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.